Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகர் வந்து அவர் தம்பிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னால் தான் நீ இவ்வளோ கஷ்டமாக இருக்க இல்லை அப்படின்னா, சாச்சா முதல்ல வந்து நான் அண்ணி வந்து என்னை புரிஞ்சிக்காமல் இருந்தான், ஆனால் இப்போ வந்து என்னை நல்லா புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னோடனே, என் அண்ணனோட முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியும் அவர் சந்தோஷமாக இருக்காரா இல்லை வருத்தப்படுறாரான்னு. உனக்கு சந்தேகமாக இருந்தால் நீயே வந்து வீட்டில் வந்து பாரு, என்னை எந்த அளவுக்கு தாங்கி தாங்கி பாராட்டுறாங்க, தங்கத்தட்டில் தாங்குற மாதிரி என்னை வந்து அன்பாக பார்த்துக்கிறா உன் அண்ணி, மொத்த குடும்பமும் சந்தோஷமாக என்னை வச்சுருக்காங்க அப்படின்னு. அப்படியா வா வீட்டுக்கு இப்பயே போகலாம் ஏன் அப்படின்னு, நான் காரில் வந்துடுறேன் நீ வந்து பைக்கில் வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து காரை எடுத்துகிட்டு வேகமாக வந்து ஷார்ட்கட்டில் வந்துடுறாப்புல. நம்ம ஆண்டாள் பார்த்துட்டு வந்து அழகர் வந்து பேசுகிறாங்க, இங்கே பாரு என் தம்பி வரான் அப்படின்னோடனே, அவனுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், அவனால தான் வந்து அவன் காதலிச்சதுனால தானே எல்லா பிரச்சனையும் வந்துச்சு, அவனை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன், தயவு செஞ்சு உன் காலில் வேணால் விழுவுறேன் அப்படின்னோடனே, சரி அப்படியா சரி இந்த காலை காமிச்சிட்டு காலில் விழு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ ஒரு பேச்சுக்கு சொன்னால் உடனே காலில் விழுவுங்கிறிய அப்படின்னோடனே, சரி வந்த விஷயத்த சொல்லு, அவன் வர்றப்ப வந்து தயவு செஞ்சு நீ அவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி சொல்லிடாத எந்த ஒரு வார்த்தையும், அவனால தான் என் வாழ்க்கை இப்படி கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற விஷயம் மட்டும் அவனுக்கு தெரியாத லெவலுக்கு நீ பார்த்துக்க அப்படின்னோடனே, சரி அந்த மாதிரி நான் பார்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு என்ன வந்து நீ செஞ்சுவ அப்படின்னு சொன்னோன்னே, ஏ இது என்ன வம்பா போச்சு, உனக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன், அதுக்காக இது பதிலுக்கு செய்ய மாட்டியா அப்படின்னோடனே, முடியவே முடியாது, எனக்கு ஏதாவது வாங்கி கொடு பிரியாணியோ ஏதாவது அப்படின்னோடனே, சரி வாங்கி தரேன், நீ என்ன கேட்டாலும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து டைனிங் டேபிள் பக்கத்தில் வந்து சோபா செட்டு பக்கத்தில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து, ஆமாம் எதுக்குடா இவ்வளோ பூ பழம் எல்லாத்தையும் வாங்கி வச்சுருக்க, இங்கே என்ன சாந்தி முகூர்த்தமாக நடக்குது அப்படின்னா, நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு, அவன் தம்பி வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறப்போ வந்து அவன் கரெக்டாக வந்து அவர் தம்பி உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. வந்து இவங்க ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக பார்த்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் யார் நீங்கள் அப்படின்னு கேட்டோன்னே, ஏய் என்னோடய தம்பி வந்திருக்கான் பாண்டி அப்படின்னு சொன்னோம். ஓ அப்படியா, வாங்க வாங்க, அப்போ சின்ன மாப்பிள்ளைன்னு சொல்லணும்னு அத்தை வந்து welcome பண்ணுறாங்க. சரி வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. எப்படிண்ணா இருக்க, நான் கூட வந்து நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பியோன்னு நினச்சேன், ஆனால் இப்போ உன்னை வந்து இவங்க நீ விளாட்டுக்கு நடிக்கிறப்பன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தான் புரியுது உன் மேலே அவ்வளோ அன்பு பாசத்தோடு எல்லோரும் இருக்காங்கங்கிற விஷயம். அண்ணி உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி என் அண்ணன் எப்போவுமே வந்து ரொம்ப நல்லவன், பசின்னு வந்தால் அவர்கிட்ட கையில் காசு இல்லைன்னாலும் எப்படியாவது தோது பண்ணி அவங்கள வந்து மற்றவங்க எல்லாரையும் சாப்பிட வச்சுருவான். அதே மாதிரி ஊரில் உள்ள எல்லாருக்கும் யாருக்காவது ஒரு தடவை வந்து தோட்டத்தில் அடிபட்டுருந்துச்சு, அவசர அவசரமாக போய் அவன் வந்து இருக்கிற எல்லாருக்கும் வந்து நல்லபடியாக வந்து காப்பாற்றி கொடுத்தான். ஆனால் அந்த சமயத்தில் வண்டி லேசாக அடிபட்டுருச்சுன்னொன்னே காரில் அந்த காரு ஏன் அடிபட்டுச்சுன்னு தான் அவனை பாராட்டாமல் திட்டினது தான் அடி வாங்கினது தான் அதிகம், அவன் வந்து ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி விடு நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் அண்ணனை வந்து நான் பார்த்துக்கிறேன், ஏன் அப்பாவுக்கு அவர் மேலே பாசம் இருக்காதா அப்படின்னு கேட்டோன்னே, அப்பப்போ வந்து கோவப்படுவாங்க, திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவருக்கு வந்து அண்ணனுக்கு வந்து அவர்கிட்ட வந்து பேசணுங்கிற மாதிரி வந்து ரொம்ப ஆசையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, சரி விடு அந்த அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது நீங்கள் தான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே நான் பார்த்துக்கிறேன், நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா ராத்திரி வந்து இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டாள் வந்து உன் தம்பி வந்து என்கிட்ட வந்து ஒரு விஷயம் சொன்னான், அதை வந்து நான் செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னோடனே வந்து உட்காரு அப்படின்னோடனே அல்வா வச்சுட்டு மெத்தையில் வந்து உட்காருன்றாங்க ஆண்டாளும் அழகரும். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக ஆமாம் அப்படி என்ன விஷயம் அப்படின்னோடனே இங்கே கன்னத்தை காட்டேன் அப்படின்னோடனே பலாருன்னு ஒரு அடி அடிக்கிறாங்க. எதுக்கு இப்போ அடித்தேன்? ஆமாம் நான் சொல்கிறது எதுவுமே கேட்கவே மாட்டேங்கிற அப்படின்னோடனே இப்போ உன் தம்பி என்ன சொல்லிட்டு போனான்னா, இல்லை உன்னையும் வந்து உன் அப்பாவையும் நான் சேர்த்து வைக்க போகிறேன் அப்படின்னோடனே உடனே வந்து பாயை கீழே விரித்து போட்டுட்டு படுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் நான் எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ மாட்டுக்கு வந்து பாயை விரித்து தூங்க போயிட்ட அப்படின்னோடனே பாயில் வந்து உட்காந்துட்டு ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் சொல்கிறத கேளு, எனக்காக நீ எவ்வளவோ விஷயங்கள் வந்து எங்கள் அப்பா வந்து சேர்த்து வச்சுருக்க, எல்லாமே பண்ணியிருக்க, உனக்காக நான் ஏதாவது செய்ய வேணாமா அப்படின்னோடனே ஏற்கனவே 1000 பிரச்சனை இருக்குது லாரி லாரியாக, இதில் மேற்கொண்டு பிரச்சனையை வந்து அள்ளி போட்டுறாத, என்னால் சமாளிக்க முடியாது அப்படின்னோடனே ஏன் இப்படி சொல்கிற, நீ வேணால் எழுதி வச்சுக்க, நானும் வந்து உன் தம்பிக்காக வந்து சரி உன்னையும் உங்கள் அப்பாவையும் நான் வந்து பழையபடி வந்து சேர்த்து வைக்காமல் விட மாட்டேன், அவர் வந்து உன்னை புரிஞ்சிக்கக்கூடிய நாள் வந்து நான் உருவாக்கி காட்டுறேன் அப்படின்னோடனே இதெல்லாம் நடக்கவே நடக்காது, உங்கள் அப்பாவாவது சொன்னால் கொஞ்சம் புரிஞ்சிக்கக்கூடிய ஆள், அதனால் வந்து உன்னை வந்து ஏற்றுக்கிட்டாப்புல அவர், ஆனால் எங்கள் அப்பா இருக்காரே அவர் லேசுப்பட்டவர் இல்லை, யாருக்கு தான் அப்பாவை பிடிக்காது, பட் இருந்தாலும் அவர் வந்து என்னை வந்து எதுக்கெடுத்தாலும் வந்து திட்டிக்கிட்டே இருப்பார், அவருக்கு பொறுத்தளவு நான் வந்து எதுவுமே உருப்படியாக செய்ய மாட்டேன்னு ஒரு முடிவு பண்ணிட்டார், அதை நான் எவ்வளவோ மாற்ற முயற்சி பண்ணேன், அதனால தான் முடியல, உன் தம்பிக்கிட்ட நான் வாக்கு கொடுத்துருக்கேன், நிச்சயமாக உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்காமல் நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆமாம் பாரதிக்கு வந்து மாப்பிள்ளை வரப்போகிறாங்களே, யார் என்னென்னு தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னா அது தெரியாமல் தான் நான் முழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு.